பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். இராகுவால் உண்டாகும் தோஷம் நீங்க மேலும் ராகு திசைக்குரிய parigarangal. அஷ்டமி மற்றும் மரண யோகம் இல்லாத செவ்வாய்க்கிழமை அல்லது சுவாதி நட்சத்திரம் இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் புளி சாதம் மற்றும் உளுந்து வடை செய்து 4 அல்லது 13 பேருக்கு அன்னதானமாக காணிக்கையுடன் சேர்த்து கொடுத்துவிட வேண்டும். இவற்றை தனித்தனி பொட்டலமாக கட்டி எடுத்து சென்றும் கொடுக்கலாம். இவ்வாறு 16 முறை செய்தால் இராகுவால் உண்டாகும் தோஷம் விலகும். 16 மரணயோகம் அற்ற செவ்வாய்க்கிழமை அன்றோ அல்லது 16 சுவாதி நட்சத்திரம் அன்றோ மேற்கண்ட பரிகாரம் செய்ய வேண்டும். ஆலயங்களில்தான் கொடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. வீட்டிற்கு அருகிலோ தெரிந்த இடங்களிலோ கூட கொடுக்கலாம். பிறந்த தேதி 4/1, 22, 31 இருந்து முன்னேற முடியவில்லையே என்று வருந்தும் அன்பர்களும் மேற்கண்ட பரிகாரங்களை செய்ய உரிய பலன் கிட்டும். நல்ல முன்னேற்றமும் உண்டாகும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.